ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வறுமை நீங்கும் மகாலட்சுமி பூஜையை பற்றி பார்க்கலாம் வாங்க. நாம் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்தை சமாளித்து வெற்றி பெறணும்னு சொல்லி வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லி தானே போராடி கொண்டிருக்கிறோம் இல்லையா? இந்த கஷ்டம் என்பது பண கஷ்டமாக இருக்கலாம், மன கஷ்டமாக இருக்கலாம், உடல் ரீதியான கஷ்டமாக இருக்கலாம், தொழில் ரீதியான கஷ்டமாக இருக்கலாம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி அந்த கஷ்டத்தை எல்லாம் நீக்கி அதில் வந்து சிறங்கு விளங்குவதற்குரிய வாய்ப்பை பெறணும்னு சொன்னால் நாம் வந்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும். அப்படி மகாலட்சுமி தாயாரை எந்த முறையில் வழிபாடு செய்யணும், சகல விதமான கஷ்டங்களை நீங்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் வெற்றிகள் உண்டாகணும்னு சொன்னால் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை பாருங்க, வாங்க பார்க்கலாம். அதாவது மகாலட்சுமி தாயாரின் வழிபாடு என்பது செல்வ செழிப்பை தரக்கூடிய வழிபாடு என்று தான் பலரும் வந்து நினைச்சு கொண்டிருக்கிறார். மகாலட்சுமி தாயார் செல்வத்தை அருள்பவர் தான். ஆனால் அந்த செல்வங்கள்ல வந்து பலவிதமான செல்வங்கள் இருக்கிறது. அந்த செல்வங்கள்ல நம்மளுடைய தேவைக்கேற்ற செல்வம் எது என்பதை உணர்ந்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும் பொழுதுதான் அந்த செல்வம் நமக்கு கிடைக்க பெற்று நாமளும் சிறப்புடன் வாழ முடியும். அப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். இந்த வழிபாட்டை மகாலட்சுமி தாயாருக்குரிய வெள்ளிக்கிழமை அன்று தொடங்கி தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்யணும். ஆண்களும் இந்த வழிபாட்டை செய்யலாம், பெண்களும் செய்வதாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு வரக்கூடிய தீட்டு காலத்தில் இந்த வழிபாட்டை செய்யாமல் தீட்டு காலத்தை தவிச்சிட்டு மீதம் இருக்கக்கூடிய நாற்பத்தி எட்டு நாட்களும் செய்யலாம். வெள்ளிக்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்யலாம், அல்லது காலை ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ள செய்யலாம், அல்லது மாலை நேரத்தில் கூட இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்யறதுக்கு நமக்கு மகாலட்சுமி தாயாரின் வந்து திருவுருவ படமோ சிலையோ இருந்தால் போதும். எந்த வெள்ளிக்கிழமை பூஜையை ஆரம்பிக்க போகிறோமோ அதற்கு முதல் நாளே மகாலட்சுமி தாயாரின் படத்தையோ சிலையையோ சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வச்சு கொள்ளுங்கள். பூஜையை ஆரம்பிக்கும் பொழுது முதல் நாளில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்திலான ஏதாவது ஒரு பூவை பயன்படுத்தி அலங்காரம் செய்து கொள்ளலாம். அதே போல மகாலட்சுமி தாயாருக்கு வந்து கற்கண்டு, ஏலக்காய் கற்கண்டு போட்ட பால், பால் பாயாசம், பால் சாதம், வெள்ளை சர்க்கரை சேர்க்கப்பட்ட சர்க்கரை பொங்கல், இது போன்ற ஏதாவது ஒரு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய உணவுப் பொருளை வந்து தாயாருக்கு வந்து நீங்கள் செய்து வைக்கணும். இயன்றவர்கள் வெள்ளை மொச்சை பயன்படுத்தி இனிப்பு வெள்ளை மொச்சையாக இருக்கலாம், அதுவும் நீங்கள் வைக்கலாம். இவ்வாறு வச்சதுக்கு பிறகு வாசனை மிகுந்த வெள்ளை நிற மலர்களை தேர்வு செய்து நீங்கள் அதை வந்து தனியாகவோ அல்லது கலந்தோ எடுத்து வச்சு கொள்ளணும். இப்பொழுது வந்து ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து மகாலட்சுமி தாயாரின் அஷ்டதோத்திரத்தை வந்து நீங்கள் கூறி ஒவ்வொரு மலர்களாக பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை செய்யணும். உங்களுக்கு வந்து மகாலட்சுமி தாயாரின் அஷ்டோத்திரம் உங்களுக்கு தெரியலண்டா நீங்கள் கைபேசியில் வந்து ஒலிக்க செய்து அர்ச்சனை செய்யலாம். வாசனை மிகுந்த மலர்களை வந்து கிடைக்கலன்னு சொன்னாலும் நீங்கள் குங்குமத்தாலும் அர்ச்சனை செய்யலாம். இந்த மகாலட்சுமி அஷ்டோத்திரம் என்பது அனைத்து வகையான செல்வங்களையும் பெற செய்யும் என்றும் மகாதேவரே பார்வதி தேவிக்கு உபதேசத்தார் என்று ஒரு புராணங்கள் கூறுகிறது இல்லையா?
நம்மளுடைய ராசி ரீதியாகவோ நட்சத்திர ரீதியாகவோ ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் அவை அனைத்தையும் நீக்கக்கூடிய வல்லமை படைத்ததாகவும் இந்த அஷ்டோத்திரம் இருக்கிறது. அர்ச்சனை செய்த பிறகு கைப்பூர தீப ஆராத்திகள் காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் யார் ஒருவர் வீட்டில் மகாலட்சுமி தாயாரின் அஷ்டோத்திரம் ஒலிக்கிறதோ அவர்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயார் எழுந்தருளி ஐஸ்வர்யத்தை வழங்குவார்கள் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.